திருஞான சம்பந்தர் தேவாரம், திரு அண்ணாமலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அறுமே. மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அறுமே. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறுநுண் துளி சிதற. தேமாங்கனி கடுவன் கொள விடுகொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறுநுண் துளி சிதற. ஆமா பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம் மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமே நிரை சொரியும் விரிசாரல். பீலிம் மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமே நிரை சொரியும் விரிசாரல். ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவென் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உளனாகவும் எருதேறுவதல்லால். எதிரும் மயிரிடுவென் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லால். முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மறவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல். மறவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல். உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ் நறுமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி. கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குறு நோய் அடையாவே. கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குறு நோய் அடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெண் தலையுதையுண்டவை உருள. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெண் தலையுதையுண்டவை உருள. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. எரியாடிய இறைவர்க்கிடம் இடவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிறு பொலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. ஒளிறு பொலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரணன் வதனம் பிடித்துரித்து. வெளிறுபட விளையாடிய விகிர்தன்ன ராவணனை அலறுபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. வெளிறுபட விளையாடிய விகிர்தன்ன ராவணனை அலறுபட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார் கனி படல் நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உறை கேடில் புகழோனும். விளவார் கனி படல் நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உறை கேடில் புகழோனும். அளவாவண்ணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. அளவாவண்ணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
வேர்வந்துர மாசுத்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும். வேர்வந்துர மாசுத்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும். ஆரம்பர்த்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. ஆரம்பர்த்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவேயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவேயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.